நீங்கள் இப்போ தியானம் பண்ணிகிட்ருக்கீங்க, யோகம் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது இறுதி நிலை கிடையாது. காலம் முழுவதும் தியானம் பண்ணிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலை இறுதி நிலை கிடையாது. இறுதி நிலைங்கிறது நீங்கள் இறைத்தன்மையோடு லயித்திருக்கும் நிலை, அதாவது இறை சக்தியுடன் இரண்டர கலந்திருக்கும் நிலை. இதுதான் இறுதி நிலை. இந்த நிலையில் நிலை பெற்று தான் நீங்கள் உங்களுடைய செயல்களை செய்யணும். இந்த நிலையில் நிலை பெற்று தான் உங்கள் வாழ்க்கையை வாழணும். அப்போ தியானம் பண்ணுறதுக்கோ யோகம் பண்ணுறதுக்கோ அவசியம் இருக்காது. வெறும் அந்த இறைநிலையாகவே தான் இருப்பீங்க. நீங்கள் வந்ததே இந்த இறை சக்தியோடு இரண்டரை கலந்து உங்கள் வாழ்க்கையை வாழ்வதற்கு தான் நீங்கள் வந்திருக்கீங்க.